நம்ம தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JRJ Tamil. என்னோட நேம் ரூபன். நம்ம சமீபத்தில் கொஞ்சம் வீடியோ போடல. நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்த நேரத்துலையும் நம்ம வீடியோ போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. ஸோ நம்ம வீடியோ கம்ப்ளீட்டாக போடல கிட்டத்தட்ட. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் இப்போ மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வரப்போகுது. ரொம்ப நல்ல ஒரு ஆப்ஷன்கள் இருக்கக்கூடிய அப்டேட் வந்து மார்ச்சில் நமக்கு இந்தியாவில் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுலையே ஒரு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இது தெரியும்னு நினச்சிடக்கூடாது, தெரியாதவங்களுக்காக மட்டுமே நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற வாட்ஸ்அப்பில் இது டெய்லி பார்த்துருப்போம், இதில் இப்படி இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சில தகவல்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் இப்போ நார்மலாக நீங்கள் எடுக்கிங்க அப்படின்னா நம்ம நிறையா சேட் பேக்கப்ஸ் வச்சுருப்போம். நீங்கள் நிறையா பேர்கிட்ட சேட் பண்ணியிருப்பீங்க, நிறையா மெசேஜஸ் இருக்கும். இப்படி இதில் நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்து ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்க்குறத விட அது என்னென்ன ஸ்பேஸ் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பார்த்துட்டு ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மேலே அந்த 3 ரைட் சைடில் மேலே உள்ள டாட் இருக்குது பாருங்கள், 3 டாட், அந்த ஆப்ஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. டேட்டா அண்ட் ஸ்டோரேஜ் யூசேஜ்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் யூசேஜ்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட சேட் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை எம்பிக்கு ஒன்று ஒன்றும் சைஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த சைடில் காட்டுது பாருங்கள். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இந்த சைஸை பார்த்தே நீங்கள் எதையும் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். இதில் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் அவங்க கூட சேட் பண்ணது எல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிரும். ஸோ எதை கிளியர் பண்ணுறதா இருந்தாலும் அதில் உங்களுக்கு எதுவும் தேவையானது இல்லையா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு பண்ணிக்கோங்க. இதில் நான் இப்போ ஒன்று கிளியர் பண்ணி காட்டுறேன் சைஸ்க்கு வைஸில். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 549 கேபின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ் மெசேஜஸ் என்னென்ன இருக்குது, நீங்கள் ஸ்டிக்கர்ஸு வீடியோஸ் என்னென்ன அனுப்பியிருக்கீங்களோ எல்லாமே வந்துடும். நீங்கள் அனுப்பியிருக்கிறத பொறுத்து நீங்கள் எது எதெல்லாம் கிளியர் பண்ணணுமோ அதை கிளியர் பண்ணால் போதும். இதில் இப்போ வந்து ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஃபோட்டோஸ் கிளிக்கில் இருக்குது. கிளியர் மெசேஜஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கேட்கும், கிளியர் ஆல் மெசேஜஸ். நீங்கள் இல்லை எதுவும் கிளிக் வேண்டாம்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த எக்ஸப்ட் மெசேஜ் மட்டுமா என்னங்கிறத கேட்கும். நீங்கள் கிளியர் கொடுத்துக்கோங்க. ஸோ அங்கே கிளியர் ஆகிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜிபி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க நிறையா பேர் இருப்பீங்க. நான் அதை யூஸ் பண்ணலை. பட் அப்படி யூஸ் பண்ணாதவங்களுக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் அதில் உள்ள மாதிரி இதில் இருக்காது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மற்றவங்க சென்ட் பண்ணுற மெசேஜை நீங்கள் ரீட் பண்ணிட்டீங்களா இல்லையாங்கிறத காட்டுற அந்த ப்ளூ மார்க் டபுள் டிக் அதை வந்து இதுலேயும் நார்மலாக நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்லேயும் பண்ணலாம். அது தெரியாத அளவுக்கு பார்த்து செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு அக்கௌண்ட்ஸ் கிளிக் பண்ணுங்கள், ப்ரைவசி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ரீட் ரெசிப்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் இந்த டிக் மார்க் எடுத்து விட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வர்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க அனுப்புகிற மெசேஜை நீங்கள் ரீட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற டிக் மார்க் எதுவுமே அவங்களுக்கு அங்கே விசிபிள் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு குரூப் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் மேலே அந்த குரூப் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா மீடியா விசிபிலிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டிஃபால்ட்டு எஸ்ஸு நோ அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். இதில் டிஃபால்ட் எஸ்ஸுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக இந்த குரூப்பில் என்னென்ன இமேஜஸ் வீடியோஸ் வருதோ அது எல்லாமே கேலரியில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு குரூப்பில் சப்போஸ் எப்போவுமே ஒரு குட் மார்னிங் குட் நைட் இப்படி மெசேஜஸ் மட்டும்தான் வந்துட்டுருக்கும். அந்த மெசேஜஸ்லாம் கேலரியில் வர வேண்டாம், ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து டெலிட் பண்ண வேண்டியிருக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த குரூப்பில் போய்ட்டு மீடியா விசிபிலிட்டி நோ அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா கேலரியில் எதுவுமே விசிபிள் ஆகாது, கேலரியில் எதுவுமே சேவ் ஆகி இருக்காது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் ஒரு குரூப் இருக்குது. இந்த குரூப் வந்து உங்களுக்கு எப்போவுமே இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் குரூப் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்போவுமே ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு குரூப் இருக்கணும், அந்த குரூப் நேம் தான் ஃபஸ்ட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பின் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த பின்னை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஃபஸ்ட்டு வந்துடும். ஸோ நீங்கள் இந்த பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த குரூப் எப்போவுமே ஃபஸ்ட் இருக்கும். ரீசெண்டாக யார் என்ன மெசேஜ் பண்ணாலும் இதுக்கு அடுத்தாப்பில் இருக்கும். ஸோ உங்களுக்கு எதுவும் ஃபஸ்ட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கலாம். வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா ரிட்டன் அதை கண்டினியூஸாக டேப் பண்ணிங்கன்னா மேலே அந்த ஆப்ஷன் வந்துடும். ஸோ அதை நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு ஒரு குரூப்பில் ஒரு மெசேஜ் வந்திருக்கலாம். இப்போ இந்த மெசேஜ் ஒருத்தர் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா இது இவங்களுக்கு இந்த குரூப்பில் அவங்க நீங்கள் ரிப்ளை கொடுக்காம அவங்களுக்கு செப்பரேட்டாக தனியாக நீங்கள் ரிப்ளை கொடுக்கணும்னு நினச்சாலும் அவங்களோட ப்ரொஃபைலுக்கு போகாமல் இந்த அவங்க அனுப்பின மெசேஜை கிளிக் பண்ணிவிட்டு இந்த 3 டாட் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ரிப்ளை ப்ரைவேட்லேயே இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு பண்ணீங்க அப்படின்னா அந்த ப்ரொஃபைலுக்கு அவங்களுக்கு டேரெக்டாக தனியாக போயிடும். நெக்ஸ்ட்டு குரூப்பில் நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் குரூப்பில் போட்ட மெசேஜை வந்து இப்போ நீங்கள் ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த மெசேஜை குரூப்பில் எல்லோரும் பார்த்துட்டாங்களா இல்லை ஒரு சிலர் தான் பார்த்துருக்காங்களா அப்படிங்கிறத எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா இந்த 3 ஐக்கான் நீங்கள் அனுப்பின மெசேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக டேப் பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இன்ஃபோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரீட் பை அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த ரீட் பைன்னு இருக்கிறதெல்லாம் நீங்கள் அனுப்பின மெசேஜை பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம். கீழே பார்த்தீங்கன்னா டெலிவர் டூன்னு இருக்கும். அதில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் டெலிவரி ஆகிட்டு அவங்க இன்னும் பார்க்கல அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் இதையும் செக் பண்ணிக்கலாம். ஒரு குரூப்பில் இருக்குது அப்படின்னா அதில் எத்தனை பேர் குரூப்பில் நம்ம அனுப்பின மெசேஜை பார்த்துருக்காங்க பார்க்கல அப்படிங்கிறத.
அண்ட் நெக்ஸ்ட்டு யாரோ ஒருத்தர் குரூப்லேயோ இல்லை உங்களோட கான்டாக்ட்ஸில் உள்ள யாரோ ஒருத்தர் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க.
அதில் அனுப்பியிருக்கிற தகவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னா அது எப்போ அனுப்புனதாக இருந்தாலும் அந்த ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு தனியாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ ஒரு மெசேஜ் இருக்குன்னா இப்போ இந்த ஒரு மெசேஜ் இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஐக்கான் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டார் மெசேஜில் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மெசேஜில் உள்ளதை நான் ஸ்டார் மெசேஜில் வச்சுருக்கேன். வெளியே வந்துட்டு 3 டாட் ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டார் மெசேஜ்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அங்கே நாம் கிளிக் பண்ண இந்த மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு விசிபிள் ஆயிரும். வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார் ஐக்கான் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் அந்த ஹைடை எடுத்து விட்டிங்கன்னா மெசேஜ் போயிடும், ஸ்டார் மெசேஜில் காட்டாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எத்தனை மெசேஜ்னாலும் இந்த ஸ்டார் மெசேஜில் நீங்கள் நோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.